கோகுலபிரியா, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய இந்த சக்கன் விடுதி என்கிற பகுதியில் இந்த நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலந்ததாக புகார் வந்ததை வந்து அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த புகாரின் அடிப்படையில் நேரில் சென்றிருக்கக்கூடிய வட்டாட்சியர் முதல் தண்ணீரை ஆய்வு செய்திருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற பிரச்சனை ஏதேனும் எழுந்தால் அங்கு வட்டாட்சியர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் என்று சொல்லக்கூடிய சானிடைசர் இன்ஸ்பெக்டர் என்று சொல்லக்கூடிய சுகாதாரத்துறை ஆய்வாளர் உள்ளிட்டோர் அந்த குழுவோடு அவர்கள் செல்வார்கள். அப்படி செல்லும் போது அந்த தண்ணீரை ஆய்வு செய்த போது இந்த மாட்டு சாணம் ஏதேனும் கலந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்கிற விஷயத்தை அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நேரில் சென்று ஆய்வு செய்திருப்பதாகவும், இருந்த போதிலும் இந்த தண்ணீரில் இருப்பது தேங்கி இருக்கக்கூடிய அழுக்குகள் தானா அல்லது உண்மையாகவே சாணம் ஏதேனும் கலந்திருக்கிறதா என்பதனை ஆய்வு செய்வதற்காக லேபுக்கு இந்த மாதிரிகளை அனுப்பி வைத்திருப்பதாக நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் முன் வரும்போது நேரடியாக சென்று கள ஆய்வு செய்வது அந்த வட்டாட்சியருடைய பணியாக இருக்கும். எனவே வட்டாட்சியரை நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, நாங்கள் ஆய்வு செய்த போது அந்த தண்ணீரில் மாட்டு சாணம் கலந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதும் இல்லை, புகாரில் முகாந்திரம் இல்லை என்பதனை திட்டவட்டமாக நமக்கு தெரிவித்திருக்கிறார். இருந்த போதிலும் பொதுமக்கள் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் ஆய்வு மாதிரிகளை எடுத்து ஆய்வகத்துக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும், ஒருவேளை இது மாட்டு சாணத்திற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட்டின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கிற விவரத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற முக்கியமான விவரங்கள் இது போன்ற ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை பொறுத்தவரை நேரில் ஆய்வு செய்ததில் எந்த விதமான முகாந்திரம் இல்லை என்கிற தகவலை முதற்கட்டமாக நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த விவகாரத்தை பொறுத்தவரை புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சக்கன் விடுதி பகுதியில் மாட்டு சாணம் கலந்ததா இல்லையா என்பது முழுமையான விவரங்கள் ஆய்வகத்திலிருந்து லேப் ரிப்போர்ட் வந்தால் மட்டுமே சொல்ல முடியும். ஆனால் முதற்கட்ட விசாரணையை பொறுத்தவரை அந்த புகாரில் முகாந்திரம் இல்லை என்பது நமக்கு திட்டவட்டமாக தெரிய வந்திருக்கிறது. கோகுலப்பிரியா.